இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழம் என்னென்னா ஆப்பிள் பழம், அதாவது ஆப்பிள் ஃப்ரூட். ஆப்பிள் பழம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஆப்பிள் பழம் எந்த குடும்பத்தை சேர்ந்ததுன்னா ரொசாசியே, அதாவது ரோஜா குடும்பத்தின் சேர்ந்த பழம் தான் இந்த ஆப்பிள் ஃப்ரூட். இது வந்து மிகவும் பிரபலமாக உள்ள பழம். நம்ம கடைக்கு போனால் நிறைய டைப்பில் அந்த ஆப்பிள் வந்து தெரியும். இந்த ஆப்பிள் பழத்துக்கு நிறைய பெயர்களும் இருக்குது. சீமை இலந்தம் பழம், ஆப்பழம், குமளிப்பழம், அரத்திப்பழம் இப்படி நிறைய இருக்குது. சில ரக ஆப்பிள்கள் வந்து இளம் பச்சை மற்றும் மஞ்சள் கலர்லேயும் இருக்குது. இந்த ஆப்பிள் பழத்துடைய தோல் வந்து ரொம்பவே மெல்லிசாக இருக்கும். அதனுடைய சதை வந்து உள்ளே இருக்கிற சதை உறுதியாக இருக்கும். இதனுடைய உள்பகுதியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விதைகள் வந்து இருக்கும். ஒரு நாலஞ்சு விதைகள் வந்து இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆசியா கண்டத்தில் நடுவில் உள்ள நிலப்பகுதியில் சூழப்பட்ட ஒரு பரந்த பகுதியான மத்திய ஆசியாவில் தான் இந்த ஆப்பிள் முதன் முதலாக பயிர் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த ஆப்பிள் உலகத்தில் எந்த குளிர் பிரதேசங்கள் இருந்தாலும் நல்லாவே வளரும் இந்த ஆப்பிள் மரம். இந்த ஆப்பிள் பழம் வந்து சமைக்கப்படாமலேயே சாப்பிட்டாலும் நிறைய ப பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள்லையும் இது பயன்படுத்தப்படுது. இந்த ஆப்பிள் பழத்தை கொண்டு பழரசங்கள், சிடர்னு உள்ள பானமும் தயாரிக்கிறாங்க. இந்த ஆப்பிள் மரம் வந்து சின்ன இலையுதிர் மரம். இது வந்து சுமார் ஐந்து முதல் பன்னிரெண்டு மீட்டர் வரை வளரக்கூடிய தன்மையுடையது. இதனுடைய கிளை பகுதிகள் பார்த்தா பரந்து விரிந்து காணப்படும். அதனுடைய பூக்கள் வெள்ளை நிற பூக்கள் வந்து ஐந்து இதழ்களை உடையது. இந்த ஆப்பிள் பழம் வந்து இலையுதிர் காலத்தில் தான் முதிர்ச்சி அடையுது. இந்த ஆப்பிள் பழம் தான் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்தே தொடர்ந்து பயிர் செய்யப்பட்டுட்டு வர ஒரு மரம். ஆசியா மற்றும் ஐரோப்பா மாதிரிப்பட்ட இடங்களில் மக்களுடைய உணவுகளில் ஒரு முக்கியமான பங்காக இருக்குது இந்த ஆப்பிள். அமெரிக்காவில் ஐரோப்பியர்களின் வருகைக்கு பிறகு தான் இந்த ஆப்பிள் வந்து ரொம்பவே பிரபலமடைந்ததாக சொல்கிறாங்க. ஆப்பிளில் பார்த்திங்கன்னா நிறைய ரகங்கள் இருக்குது. சுமார் ஏழாயிரம் ரகங்களுக்கு மேலவே இருக்குது. இந்த ஆப்பிள் மரங்கள் வந்து பூக்கணுன்னா கண்டிப்பாக அதுக்கு குளிர் வந்து ரொம்பவே அவசியம். இந்த ஆப்பிள் வந்து சாப்பிட்றதுக்கு மொறுமொறுன்னு ஒரு மிருதுவானதாக இருக்கும். எல்லாருமே நம்ம ஆப்பிள் சாப்பிட்ருப்போம். நேரமாக உள்ள ரகங்கள், அதாவது முன்னாடி உள்ள ரகங்கள் வந்து எப்படி இருந்ததுன்னா வடிவம் வந்து வித்தியாசமாகவும் இதனுடைய நிறங்களும் வந்து வித்தியாசமாக இருந்தது. அதனுடைய தோல் வந்து ரொம்ப கடினமாகவே இருந்தது. ஆனால் நல்ல சுவை மணமாக இருந்திருக்கு. அதனால் இந் இது குறைந்த விளைச்சலாக இருந்தாலும் நோய் எதிர்ப்பின்மை போன்ற குணங்கள் இல்லாமல் இருக்கிறதுனால இதை வந்து விவசாயிகள் இந்த பெருமளவில் வந்து பயிரிடுறது வந்து ரொம்பவே குறைவு. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிளில் வந்து சில வகைகள் இருக்குது. பழமாக உண்ணப்படும் ரகங்கள், சிடர் ரகங்கள், அடிப்பாக கன்று ரகங்கள். இந்த அடிப்பாக கன்று ரகங்கள்னு சொல்கிறது வீரிய ரகங்கள், குள்ள ரகங்கள், வறட்சி தாங்கும் ரகங்கள்னு டைப்ஸ், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. இந்த அடிப்பாக கன்று ரகத்தை சேர்ந்தது வந்து தேர்ந்தெடுக்கிறதே கொஞ்சம் கடினமான இது, ஆனால் நல்லா வளரக்கூடியது. மற்ற வறட்சி தாங்கும் ரகங்கள் இருக்குது, அது வந்து சில குட்டையான ரகங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து அறுவடை செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் அதனுடைய ஆயுள் வந்து குறைவானதாக இருக்குது. இப்போ கிடைக்கிற ஆப்பிள்களை விட முந்தைய ஆப்பிள்கள் வந்து ரொம்பவே இனிப்பானதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சில ஆப்பிள் வந்து புளிப்பு சுவையாகவும் இருக்குது. இந்தியாவில் வந்து மிக இனிப்பான ஆப்பிள்கள் வந்து மிகவும் விரும்பி சாப்பிடப்படுறதா சொல்கிறாங்க. ஆப்பிளுடைய சுவையும் மணமும் பெரும்பாலும் தனி மனித விருப்பத்தையே பொறுத்தது. இனி இந்த ஆப்பிள் சாகுபடி எப்படி பண்ணுறாங்கன்னா, இது ஆப்பிள் விதை மூலமாகவோ இல்லை திசு வளர்ப்பு மூலமாகவோ ஒரு ஆப்பிளுடைய கன்று உருவாக்கப்பட்டு அதை ஒரு வருடம் வந்து வளர்க்குறாங்க. அதுக்கு பிறகு அதனுடைய மேற்பாகத்தை வந்து வெட்டி வேறொரு கன்று உடைய மேற்பாகத்துக்கு கூட ஒட்டி வைக்கிறாங்க. இப்படி ஒட்டி சில கால நாட்கள் ஆகும்போது அந்த இரு பாகங்களும் இணைந்து அது ஒரு மரக்கன்று ஆகுது. இந்த மரக்கன்றுகள் வந்து நடும்போது, அதாவது குள்ள ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா மூணு முதல் ஐந்து வருடம் கழித்து தான் அது காய்க்குது. மற்ற சாதாரண ரகங்கள் பார்த்திங்கன்னா அது வந்து காய்க்கிறதுக்கு சுமார் நாலு முதல் பத்து வருடங்கள் வரை ஆகலாம்னு சொல்கிறாங்க. அதை அந்தந்த காலகட்டத்தில் சரியான முறையில் அதனுடைய கிளைகளையும் கிளை மொட்டுகளையும் வந்து கழித்து விடுவது மிகவும் அவசியம். அப்போ தான் அந்த பழங்களை தாங்கக்கூடிய அந்த கிளைகள் வந்து ரொம்பவே உறுதியானதாக இருக்கும். அடுத்தது இந்த ஆப்பிள் மரங்கள் வளர்ப்பில் முக்கியமான பங்கு வகிப்பது வந்து மகரந்த சேர்க்கை. அதாவது சின்ன கன்றுகளை வந்து நம்ம நடுறப்பவே மகரந்த கொடை மரங்களையும் வந்து நட்டு வைக்கிறது கண்டிப்பாக அவசியம். இப்போ வீட்டு தோட்டங்களில் வந்து இந்த ஆப்பிள் மரம் நட்டு வைக்கிறவங்க மகரந்த கொடை ஆப்பிள் பூங்கொத்துகளையோ இல்லை கிளைகளையோ கொண்டு வந்து தற்காலிகமாகவும் வைக்கிறது உண்டு. இப்போ தரமான ஆப்பிள் கன்று விற்கிற தோட்டங்களில் கூட இந்த மகரந்த பொருத்தமுடைய ஆப்பிள் வகைகளுடைய முழு விவரத்தையும் நமக்கு பெற முடியும். சிறிய வடிவற்ற குறைவான விதைகளுடைய ஆப்பிள்கள் வந்து விளைஞ்சதுன்னா அது அதுக்குரிய மகரந்த சேர்க்கை நடக்கவில்லைன்னு உள்ள அறிகுறி ஆகும். மற்ற மரங்களைப் போலவே இந்த ஆப்பிள் மரங்களிலும் பூஞ்சை தாக்குதல், நுண்ணுயிரிகள்னால் தாக்கப்படுறது, நோய் வருது வந்து இருக்குது. எல்லா பழத்தோட்டங்கள்லையும் பூச்சி மருந்துகள் மூலமாக தான் இதை வந்து கட்டுப்படுத்திட்டு வராங்க. இது வந்து பூக்கிற சமயத்தில் இந்த பூச்சி மருந்துகள் கண்டிப்பாக தெளிக்கக்கூடாது. ஏன்னா மகரந்த சேர்க்கைக்கு உதவி செய்கிற அந்த பூச்சிகளையும் இந்த பூச்சி மருந்து வந்து கொன்றுவிடும். அதனால் அது கவனமாக நம்ம வந்து பூச்சி மருந்து அடிக்கணும். முற்றிய ஆப்பிள் மரங்கள்ல இருந்து ஒரு ஆண்டுக்கு சுமார் நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோகிராம் வரை ஆப்பிள்கள் வந்து விளையிறதா சொல்கிறாங்க. குள்ள வகை மரங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது முதல் நூறு வரை நூறு கிலோ வரை ஆப்பிள் பழங்கள் வந்து காய்க்கும். நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறது போல் இந்த ஆப்பிள்களில் வந்து நிறைய பயன்கள் இருக்குது. ஆப்பிள்களுக்கு பலவிதமான புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதய நோய், எடை குறைவு, கொழுப்பு சத்து குறைவு இதுக்கும் ஆப்பிள் வந்து உகந்ததாக இருக்குது. ஆப்பிளில் இருக்கிற சில வேதிப்பொருட்கள் மூளையை வந்து நோய்களிலிருந்து பாதுகாக்குது. ஆப்பிளில் உள்ள ஒரு ஃபீனால் வகை பொருட்கள் ஆக்சிஜனேற்ற தடுப்பு சக்தி இயற்கையாகவே அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. மூளையை வந்து நரம்பு நரம்பு பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறதாவும் கார்னல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆராய்ச்சிக்கு வந்து ரெட் டெலிஷியஸ் வகை ஆப்பிள்கள் வந்து பயன்படுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. எல்லா ஆப்பிளுக்கும் இந்த வேதிப்பொருட்கள் இருந்தாலும் அதனுடைய அளவு மற்றும் வருடத்தையும் வளருகிற இடத்தையும் பொறுத்து தான் இந்த ஆப்பிளுடைய வேதிப்பொருட்கள் மாறுபடுவதாக இருக்குதுன்னு விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஆப்பிள் பழத்தை பற்றி பார்த்தோம், அந்த அதனுடைய வளர்ப்பு முறையும் பார்த்தோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.